வணக்கம், நான் Win Elango. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடையாப்பட்டி பைபாஸில் தான் இருக்கிறோம். அதாவது சேலத்துல இருந்து ஆத்தூர், Kallakurichi, Ulundurpet வழியாக சென்னை போகிற ஹைவே. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து கேரளாவில இருந்து எல்லாருக்குமே சென்னை போகணும்னா இந்த வழி தான் ரொம்ப பக்கமான வழி. சீலராயன்பட்டி பைபாஸ்ல இருந்து இப்படியே நேராக போனோம் அப்படின்னா ஆத்தூர் சென்னை போகிற வழி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணிகள் வந்து ஆரம்பிச்சு நடந்து வந்திருக்காங்க. அதாவது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்குதுங்களா, வண்டிகள் வந்து பெருகிட்டு இருக்குது, மக்கள் தொகை பெருக்கம், வண்டிகளுடைய எண்ணிக்கை பெருக்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சாலை வந்து தேவை வந்து அதிகமாக இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து உடையாப்பட்டி உள்ளே போகிற வழி, இங்கே வந்து அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், திருப்பதி அந்த பக்கம்லாம் போகிற வழி இருக்குது. இது ஒரு முக்கியமான ஒரு பைபாஸ் அப்படின்னு சொல்லலாம். சேலத்தில் சேலத்தில் எல்லாமே முக்கியம் தான், இது இன்னும் கொஞ்சம் முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் நிறைய நேரங்கள்ல நடக்கிறதுனால இந்த இடத்துலையும் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் கட்டுற பணிகள் நெடுஞ்சாலைத்துறை சார்பாக கட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
இந்த உடையாப்பட்டி பகுதியில் மேம்பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி இருபுறங்களிலும் சர்வீஸ் ரோடு வந்து போடுவாங்க. ஏன்னா இப்போ இந்த நான்கு வழிச்சாலையில் இதை மறிச்சிட்டு தான் பாலம் கட்டுவாங்க சென்டரில். அதனால் வண்டிங்க போகிறதுக்காக இருபுறங்களிலும் சர்வீஸ் ரோடை வந்து பார்த்திங்கன்னா அகலப்படுத்தும் பணிகள் நடந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரு புறங்களிலும் கழிவு நீர் ஓடக்கூடிய சாக்கடை கால்வாய்கள் காங்கிரீட் மாதிரி போட்டு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அதனுடைய பணிகளும் ஆரம்பித்து இங்கே நடந்து வந்துட்டுருக்குது. அந்த காட்சிகள் இந்த பதிவில் பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், ஒரு பெரிய கண்டெய்னர் வருது. இந்த கண்டெய்னர் அநேகமாக அந்த அரூர் ஊத்தங்கரை ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கே அந்த வழியில், அதாவது அந்த அந்த பகுதியிலிருந்து இந்த வழியாக வந்து இங்கேருந்து தான் போகும். அதனால் இந்த வழியில் அந்த வண்டிங்கள்லாம் ஒரு சாலை கடக்கிற நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து நெரிசல்கள், அதுவும் காலை அல்லது மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அது இல்லாமல் இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து இது புற பைபாஸாக இருந்தாலும் இப்போ நிறைய மக்கள் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடெல்லாம் வாங்கி குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் இந்த இடத்துல கண்டிப்பாக மேம்பாலங்கிறது ஒரு அவசியமான ஒரு தேவையாக இருக்குது. கூடிய விரைவில் இந்த மேம்பாலம் கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இப்போ தான் சர்வீஸ் ரோடெலாம் கட்டி போ போட்டுட்ருக்குறாங்க. கூடிய விரைவில் மேம்பாலம் பணிகளை ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.